ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழில் ஆனி மாதம் நான்காம் நாள். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூணு நாளும் சந்திரனுடைய சஞ்சாரம் ஒரே கட்டத்தில் தான் சார் இருக்கும். சந்திரன் மாறலை. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பலன்களும் மாறுமானா மாறாது, சேமாக தான் இருக்கும். ஆனால் அது எங்களுடைய தப்பு கிடையாது, அது பிரபஞ்சத்தினுடைய தப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டம், கட்டம்னு சொல்ல உங்களுக்கு கட்டம் தெரியும், நாங்கள் அது வீடுன்னு சொல்லுவோம். அந்த கட்டத்தில் வந்து ரெண்டரை நாள் வரைக்கும், ரெண்டே காலேருந்து ரெண்டரை நாள் வரைக்கும், சில சமயம் மூணு நாள் கூட இருக்கும். அந்த நாழிகையை பொறுத்தது. அந்த சன் சந்திரன் வந்து அதே வீட்டில் தான் இருப்பார். ஆனால் பலன்கள் சின்ன கொஞ்சம் கொஞ்சம் அளவு மாறும். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதல் ராசி மேஷ ராசிக்கு ஏழில் தான் சந்திரன். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ரொம்ப அருமையான விஷயம். புதிய முயற்சிகள் ஏதாவது புதுசாக எடுக்கணும், புதுசாக பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலோ, அல்லது ஒரு புத்திரபாக்கிய தடை இருக்குது சார், அது வந்து பார்க்கணும், நாங்கள் டாக்டரை பார்க்கலாமா அப்படின்னா இது வந்து அருமையான நாள், நல்ல பதில் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல பாசிட்டிவான பதில் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏழாம் இடத்து சந்திரன் என்ன பண்ணணும்னா நல்ல சாப்பாடு, தூக்கம், நல்ல ஓய்வு இதெல்லாம் கொடுக்கும் சார். செவன்த் பிளேஸில் சந்திரன் வரும்போது எல்லாருமே நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா அது என்னன்னு தெரியல, இந்த பதினஞ்சு நாளில் நடுவில் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஏழு ஏழு ஏழில் வந்து வரும்போது நான் அந்த ஒரு நல்ல விஷயங்களை ஒரு ரெஸ்ட்டு, நம்ம மனுஷனுக்கு ஒரு ரெஸ்ட்டுன்னு வேணும்ல, அந்த மாதிரியான அமைப்புகளை இன்னைக்கு இவர் கொடுப்பாரு. தன லாபம் இருக்குது எல்லாத்துக்குமே. இந்த மேஷராசியில் இருந்தவர்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகி அவர்களுடைய சொந்த தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அமோகமான லாபத்தை இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன். ஆறாம் இடத்து சந்திரன் அவர் ரொம்ப அந்த வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். ஏன்னா ஆறாம் மூணு ஆறு பதினொன்னுலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. சந்திரன் சூரியன் ரெண்டுமே வந்து மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருங்கிறது சாஸ்திரம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கெலாம் முடிஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் நிறைய மெடிக்கல் போயிடுச்சு சார், நிறைய காசு போயிடுச்சு, அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பத்து நாள் இருந்தவங்க இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடும். அப்படியே ஒரு அருமையான நாள். அதே சமயம் வந்து மூணாம் இடத்துல ஆறாம் இடத்தில் சந்திரன், மூணாம் இடத்தில் சந்திரன், பதினோராம் இடத்தில் சந்திரன், இது எல்லாமே வந்து சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய, மனித வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய முக்கியமான நாள். அதனால் பார்த்தீங்கன்னா நோய் சுத்தமாக போயிடும். எதிரிகள் எதிரிகள் வந்து உங்களுக்கு ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்க, இவனை ஒரு வழி பண்ணிடணும் அந்த மாதிரியான ஒரு பிளானில் இருக்கவங்களாம் இன்றைக்கி வந்து ஆஹா இவரை ஒன்றும் பண்ண முடியாது, நாம் ஒதுங்கி போகிறது தான் நல்லது அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவுக்கு அவங்க வரக்கூடிய நாள். அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் அஞ்சில் வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை தான் தருவார். ஏன்னா மனக்குழப்பம், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இதெல்லாம் வரும். காரியம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போனீங்கன்னா இன்றைக்கி யோசனை பண்ணி போகலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போக வேண்டிய முக்கியமான நாள். ஏன்னா காரிய தடைகள் அல்லது அது ஃபெயில் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களை இன்றைக்கி ஐந்தாம் இடத்து சந்திரன் வந்து தரும். அஃப்கோர்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தொருத்தருக்கும் லக்னம் மாறுபடும். மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டான பொதுவான பலன்கள் தானே தவிர அவங்களுடைய பர்சனலாக சில ஜாதகத்தில் நல்ல விசேஷங்கள் இருக்கலாம். அதனால் அதுக்காக நீங்கள் இது இப்படி சொல்கிறாருன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்க வேண்டிய ராசி கடகராசி. கடகராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரன். சார் அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார். இந்த நேரம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டூர் போகிறீங்க, அங்கே ஒரு பெரிய ஏரியை பார்க்குறீங்க, இல்லை குளத்தை பார்க்குறீங்க, டக்குன்னு துண்டை கட்டின்னு இறங்கிடாதீங்க. ஏன்னா அது கொஞ்சம் பிரச்சனையில் முடியும். அதனால் வேண்டாமே, அதை பற்றி பேச வேண்டாம். அதனால் தண்ணியில் கண்டா அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணியில் நமக்கு டைம் சரியில்லை இன்றைக்கி அப்படியே தண்ணி பார்த்தா அப்படி போயிட்டு கை கால் கழுவின்னு வந்துருங்க. பெரிய கோயிலுக்கு போனோம், அந்த குளம் இருந்தது, பாசியான குளம் விழுந்துட்டேன், தலையில் அடிபட்டு, இதெல்லாம் இதுக்கு சார் வேண்டாமே. அதனால் ஜாக்கிரதையாக இருங்கன்ற மட்டும் தான் நம்ம சொல்லலாம். அது ஜன் அதை மெயின்டைன் பண்ணிக்கிறது உங்களுடைய இது. ஆனால் அதே சமயம் சொந்த க்ளோஸ் ரிலேஷன்ஸோட வாக்குவாதம் வேண்டாம். ஏன்னா அதனால் ஏதோ சம் ப்ராப்ளம் வரப்போகிறது, அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஐந்தாம் இடத்து சந்திரன் வந்து கொஞ்சம் குழப்பங்களை கொடுப்பார், ஜாக்கிரதையாக இருக்கு. அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டிய ராசி, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த சூரியன் வந்து மகா தைரியத்தை கொடுக்கக்கூடியவர்கள். சிம்மராசிக்காரர்கள் உண்மையிலே நல்ல மனதிடம் உடையவர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி மூணு மூணாம் இடத்துல சந்திரன். மூணாம் இடத்துல சந்திரன் தான் மார்க்கெட்டிங், அதாவது வெளி போய் இந்த கேன்வாஸ் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரியான பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப அரு அருமையான நாள். நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். சேல்ஸ் பீப்புள் எல்லாருக்குமே இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப நல்ல நாள். ஈவன் that வாசகர்களே கூட பார்த்தீங்கன்னா நம்ம நேயர்களுக்கே கூட இன்றைக்கி துணி லாபம், அதாவது வஸ்திர லாபம்னு உண்டு. அதாவது உங்களுக்கு திடீர்னு கிஃப்டாக தர துணி வஸ்திரங்கள் வரலாம். அதனால வஸ்திர லாபமான இன்றைக்கி முக்கியமான நாள். ஆனால் பெண்களால் அனுகூலங்கள் இருக்கக்கூடியது. இப்போ வந்து சேல்ஸ் பீப்புளே வந்து லேடிஸ் நிறைய இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப அருமையான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நபர்களாக உங்களுக்கு இன்றைக்கி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஒன்று, சிம்மராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி இருக்குது. அது கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளத்தை கொடுக்கும், பயந்துடாதீங்க. அது ஒன்றும் ரொம்ப பெரிய அளவில் போயிடாது அப்படின்ற முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது நம்ம பார்க்குற ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன். ரெண்டாம் இடத்துல சந்திரன் வந்துட்டாலே குழப்பங்கள் தான் சார், ஒரே குழப்பம் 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 குழப்பம். என்ன பேசுகிறோம் நமக்கே தெரியாது. நாம் ஒன்று சொல்லியிருப்போம், அது ஒன்று நடந்துட்டு இருக்கோம், ஏன்னா நான் சொல்லவே இல்லைன்ற மாதிரி போய் சண்டை போடுவீங்க. அப்படியான ஒரு நிகழ்ச்சிகள் இன்றைக்கி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கா அதாவது காரியத்தடை என்னென்ன ஆகுமா தெரியுமா சார்? இதை நான் சொல்லவே இல்லை சார், அவங்களா சொல்கிறாங்க சார், சும்மா தடை போட்டுறது பிரயோஜனமே கிடையாது. ஆனாலும் அப்படிப்பட்ட குழப்பமான நாள் இன்னைக்கு. உங்களுடைய மனசே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த தைரியத்தை கொஞ்சம் இழக்க வேண்டிய முக்கியமான நாள். அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான நேரங்களில் தைரியத்தை இழக்காமல் இருக்கிறதுக்கு தெய்வீக வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா கொஞ்சம் இதனுடைய தாக்கம் குறையும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி துலா ராசி. துலா ராசிக்கு அவங்களுடைய ராசியிலேயே வந்து இன்னைக்கும் சந்திரன் இருக்கு. சந்திரன் ராசியிலே இருந்தால் என்ன பண்ணால் கொஞ்சம் மனக்குழப்பங்களை தரும். என்ன முடிவு எடுக்கலாம், இந்த முடிவு எடுக்கலாமா, அந்த முடிவு எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகும். அதனால் என்ன பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நண்பர்கள், உறவினர்கள் வருகை, இதெல்லாம் நல்லாயிருக்கும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த டென்ஷன் இருக்கும் சார். ஒரு என்ன சொல்ல, மனசு சரியில்லை, ஒரு மாதிரி என்துவா இல்லை, ஒரு சுறுசுறுப்பாக இல்லைங்கிற மாதிரியான ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு வரும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிப்படையில் இங்கே எல்லாமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் தெய்வீக வழிபாடு, விளக்கேற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி பார்க்கறது, சாமியை பற்றி நினைக்கிறது, ஆனால் ஆன்மீக ஒரு உணர்வோடு செயல்பட்டீங்கன்னா இந்த கிரக நிலைகள்லாம் ஒன்றுமே பண்ணாது சார். முக்கியமாக சிவபெருமானுடைய நாமம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே இருங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு பெரிய அளவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இது ஒன்று தான் மருந்து. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டு லட்சந்திரன். பன்னெண்டு லட்சந்திரன் நகரமும் தேவையில்லாத பொருட்களை வாங்கிட்டு அவசரப்படுவீங்க. சார் இது வாங்கிட்டேன் சார், இது தேவையே இல்லை, இருந்தாலும் இதை வாங்கிட்டேன், ஆனாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதை அங்கே அவங்க பேசுனதில் நான் மயங்கி விட்டேன். அவன் விக்ரம் அப்படி தான் சார் பேசுவான், இது நல்லா இருக்குது. யூடியூப்லேயே கூட பார்த்தீங்கன்னா எத்தனை வருது பார்த்தீங்களா, எவ்வளோ வருது, எல்லாமே அமர்த்தம். எந்த பொருளை வீட்டுக்கு வந்துச்சுன்னா அது பிரிச்சிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஆனால் அவன் ஆடில் காட்டும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். அதனால தயவுசெய்து இது மாதிரியான ஒரு வீண் விளம்பரம் நம்பி யாரா ஏமாந்துடவே கூடாது. இவனுக்கு வந்து அவங்க அவங்க சேல்ஸ் தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் நம்மளுடைய தன லாபத்தை நாம பார்க்கணும். அது மாதிரி முக்கியமான ஏதாவது ஒரு நபரை சந்திக்கணும், ஒரு காரியம் போகணும் அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் தெளிவிங்க, அதில் ஃபெயிலியர்ஸ் ஜாஸ்தியாக தெரியுது. அதனால் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பதினாறாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பயனுள்ள இருந்தால் என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ரொம்ப நல்ல அருமையான ஒரு நேரம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நண்பர்களை எல்லாம் பார்ப்பீங்க. பழைய நண்பராக இருக்கலாம், புது நண்பராக இருக்கலாம், எது வந்தாலும் பிடிச்ச நண்பர்களோட பார்க்கறது, அவங்களோட போய் சாப்பிட்டு வர்றது, இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும். பிஸ்னஸில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. நீங்கள் ஆரம்பித்த பிஸ்னஸ் நல்ல சரியான பலன்கள் கொடுக்கக்கூடிய நாள். ஆனால் என்ன சார் இப்படி சொல்றீங்க, ஏற்கனவே வந்து த குரு வந்து அஞ்சில் இருந்தார், இப்போ ஆறுக்கு போயிட்டாரு, இது போயிட்டு போறாரு. இருந்தாலும் உங்களுக்கு ராசிநாதன் அவர் தானே, அவர் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதுதான் பண்ணுவார். பெரிய கண்டம் மாதிரி வரும், ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ஆறாம் இடம்ங்கிறது ரணரோக சத்துருஸ்தானம். அங்கே குரு இருந்தாலும் வந்து வியாதிகள் வரத்தான் செய்யும். ஆனால் அதுக்கு மருந்து அவரே கொடுத்துருவாரு, அதுக்கு நிவாரணமாக அவரே செஞ்சிருவாரு. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிற லெவலில் நீங்கள் பயப்பட வேண்டிய வேலையே கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்குற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். பத்தாம் இடத்தில் சந்திரன் வரும்போது தொழில் நிலை மாறலாமா, உத்தியோகம் மாறலாமா, இந்த இந்த வருமானம் பத்தலை, இதுக்கு வேலை ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக இப்போ தோணும். அப்படி தோன்ற பட்சத்தில் நீங்கள் தைரியமாக அதை செயல்படுத்தலாம். ஒரு விஷயம் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது சார் கூட இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஊக்கம் கொடுக்காட்டா கூட பரவாயில்ல, ஐயோ இது இப்படி போனால் இப்படி ஆகிடும் அப்படி அப்படின்னு சொல்கிறவங்க தான் ஜாஸ்தி. ஏன்னா நம்ம நிறைய வந்து இந்த no entry, no exit, no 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 இதுதான் நிறைய கேட்டிருக்கோம். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் தோணுச்சு. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷனே கூட இருக்காது. அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க, கடைசியில் அந்த முடிவு சொல்லுவாங்க, இது இப்படி பண்ண போறேன்னு. அந்த மாதிரி எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தொழில் சம்பந்தமாக சக்ஸஸ் ஆக போகிற முக்கியமான நாள். அந்த வெற்றி வந்து அதனுடைய புகழ் எல்லாமே உங்களுக்கு மட்டுமே வந்து சேரக்கூடிய நல்ல நாள். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஒன்பதுல இருக்கலாமா சார் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த் சம்மந்தமாக நீங்கள் நீங்கள் பார்த்துக்கணும். ஹெல்த்லேயே கூட வயிறு, மார்பு, இந்த ஜீரண உறுப்புகள், காது, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத பயம், இது வந்து இப்படி ஆகிடுமோ, அது வந்து அப்படி ஆகிடுமோ, இது லாஸ் ஆகிடுமோ, இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அந்த குழப்பத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சந்திரன் ஆஸ் வெல் அஸ் ஜென்ம சனி, உங்கள் ராசியிலே உட்காந்துருக்க சனி கொஞ்சம் குழப்பங்களை கொடுப்பார். அதனால நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இன்றைக்கி வரும். ஏதோ ஒரு பெரியவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அது கட்டுப்பட வேண்டி நடந்த அந்த கட்டுப்பட்டு தான் சார் இதை பண்ணுறேன், அவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். அதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு நேற்றும் சரி, இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குங்கிறதால நம்ம ஒன்றும் ஆஸ் யூஷுவல் தூங்காமல் சாப்பிடாம எதுவும் பண்ணாமல் இருக்க போகிறதில்ல. ஆனால் என்ன பண்ணால் கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள்லாம் கையில் எடுத்துக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அது தொலைஞ்சி போகக்கூடிய முக்கியமான நாள். ஏன்னா திருடர்களுக்கும் வருமானம் வரணும் இல்லையா? அதனால கடவுள் அப்படி வச்சிருக்காங்க. நம்ம நாம் மறந்து இப்படி வச்சுட்டு வரோம், அடுத்த எடுத்துட்டு போயிடும். பணம் ரொம்ப பெரிய அளவில் மாற்றுறது, இதெல்லாம் பேங்க் போகும்போது கூட யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு போங்க, அந்த மாதிரி ஒரு பத்திர ரொம்ப எச்சரிக்கையோட செயல்பட வேண்டிய முக்கியமான நாளாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தில் இருக்குது. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளை காலை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.